நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேங்க. முழு கோதுமை ஊற வச்சு அரைச்சி அந்த மாவில் தோசை செஞ்சு காமிச்சிருப்பேன். அந்த தோசையோட தொடர்ச்சியாக சும்மா ஒரு சின்ன ஒரு வீட்டில் நடக்கிற விஷயம். இப்போ நம்ம லேடிஸ் வந்து என்ன செய்வோம்னா, தோசை செஞ்சு ஒரு தோசையை ரெடி பண்ணி வச்சுருப்போம். சாப்பிட்றதுக்கு அவங்க லேட் பண்ணிவிடுவாங்க. அப்போ அதை என்ன செய்வோம், ரெண்டாவது தோசை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்க சரி கொண்டு வா அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க மொபைலில் பேசிகிட்டு இருப்பாங்க. சரி சூடாக கொடுக்கலாமே அப்படின்னு அப்போ ரெண்டாவது தோசையை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வச்சு அவங்களுக்கு இதை கொடுத்துட்டு, இந்த ஃபஸ்ட்டு தோசை அப்படியே இருக்கட்டும், அதை நம்ம சாப்பிட்டுக்கோம் அப்படின்னு நினைப்போம். சரி அவங்களுக்கு ஊற்றி முடித்த பிறகு அதுக்கு பிறகு நமக்கு இன்னும் ஒரு தோசை தானே, இன்னும் ஒரு தோசை ஏற்கனவே பிளேட்டில் இருக்குது ஆறி போய், ரெண்டாவது தோசை சூடாக அவங்களுக்கு கொடுத்துட்டு அடுத்து அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்டு நம்ம அடுத்து இன்னும் ஒரு தோசை தானே அப்படின்னு நம்ம சுட்டு எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு நினைப்போம். ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, அப்படியே கிச்சனில் நின்றுட்டு இந்த ஃபஸ்ட்டு தோசையை பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டு ரெண்டாவது தோசையை எடுத்துகிட்டு அதையாவது சூடாக சாப்பிடுவோம்னு நினைப்பாங்க. நான் எப்படின்னா, ஃபஸ்ட்டு தோசை இப்போ உங்களுக்கு இதை சாப்பிட்டு காட்டுறது, பட் நான் சாப்பிட மாட்டேன். இப்படி மொதல் தோசையும் எடுத்து வச்சுட்டு ரெண்டாவது தோசையை கல்லுலேருந்து சூடாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் மாவை வலித்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு போனால் அந்த ரெண்டாவது தோசையும் ஆறி போயிடும். அப்போ நம்ம வீட்டில் லேடிஸ் வந்து எப்பயுமே வீட்டுக்காரவங்களுக்கு, பிள்ளைகளுக்கு, இருக்கிற எல்லாருக்குமே சுட்டு செஞ்சு கொடுத்துட்டு நம்ம வந்து ஆறுன தோசையை தாங்க சாப்பிடணும். இப்படி நிறைய பேர் வீட்டில் அப்படி நடக்கும். இது உண்மை தானே? அப்படிங்கிறப்ப நம்ம எல்லாருக்கும் சுட சுட போட்டுட்டு நம்ம மட்டும் ஆறி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப நமக்கே நம்மளை நினச்சா ஒரு மாதிரி பெருமையாக இருக்குமா இல்லை கஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். கண்டிப்பாக சூடாக சாப்பிட்ணுன்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அது நிறைய லேடிஸ்க்கு நமக்கு கிடைக்காது. ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு எல்லாரையும் கவனிப்போம். மொதல் அது ஆறி போயிடும். அடுத்து ரெண்டாவது தோசை எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு, க்ளீன் பண்ணி முடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சூடாக சாப்பிட்ணுன்னா ரெண்டாவது தோசை உடனே கையோட சாப்பிடலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.